வணக்கம் நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒரு சொந்த வீடு கட்டணும்னு நினச்சாலே பட்ஜெட் பல லட்சங்களை தாண்டுது. சிமெண்ட் விலை, கம்பி விலை, ஆட்கள் கூலி எல்லாமே தாறுமாறாக ஏறிட்டே போகுது. என்கிட்ட ஒரு 5 லட்சம் தான் இருக்குது, இதை வச்சு ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னு பல பேர் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. இதற்கான பதில் ஆம், கண்டிப்பாக நம்மளால் கட்ட முடியும். ஆனால் அதுக்கு தேவை சாதாரண கட்டுமானம் இல்லை, ஸ்மார்ட் இன்ஜினியரிங் மற்றும் சரியான திட்டமிடல். இன்னைக்கு இந்த வீடியோவில் வெறும் 5 லட்சம் ரூபாயில் ஒரு தரமான உறுதியான 1BHK வீட்டை, அதாவது சுமார் 350 சதுரடியிலிருந்து 400 சதுரடி வரை எப்படி கட்டுறதுன்னு, அஸ்திவாரம் முதல் பெயிண்டிங் வர ஒவ்வொரு இடத்துலையும் பணத்தை எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்ச்சு பை இன்ச்சாக நாம் பார்க்க போகிறோம். இது வெறும் வாய்ப்பேச்சு இல்லை, நடைமுறையில் சாத்தியமான தொழில்நுட்பங்களை பற்றி தான் நாம் பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். 5 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் மாளிகை கட்ட முடியாது. ஆனால் ஒரு சிறிய குடும்பம் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அழகான வீட்டை கட்டலாம். முக்கியமான விதி, நாம் கட்டப்போகும் அளவு 350 முதல் 400 சதுரடி தான் இருக்கும். இதோட தோராயமான திட்டம் இப்படி தான் இருக்கும். அதாவது ஹால் 10க்கு 10 அடி, பெட்ரூம் 10க்கு 10 அடி, கிச்சன் 8க்கு 6 அடி, டாய்லெட் 4க்கு 6 அடி. மீதமுள்ள இடத்துல சிறிய போர்ட்டிகோ. இந்த அளவுக்கு மேலே நீங்கள் ஒரு 50 சதுர அடி கூட்டினா கூட பட்ஜெட்டில் 1 லட்சம் எகிரிடும். ஸோ சைஸ் முக்கியம். அதாவது அளவை சுருக்கினா தான் செலவு குறையும். இப்போ பணத்தை மிச்சப்படுத்துகிற முதல் டெக்னிக்கை பார்த்துருவோம். நாம் எல்லாரும் இன்னைக்கு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர், அதாவது பில்லர் போட்டு பீம் போட்டு தான் வீடு கட்டுறோம். ஆனால் தரைத்தளம் மட்டும்தான் நாம் கட்ட போகிறோம்னா பில்லர் ஸ்ட்ரக்சர் அவசியமே இல்லை. நாம் பயன்படுத்த போகிற முறை Load Bearing Structure, அதாவது சுவர் தாங்கும் அமைப்பு. இதனால் என்ன லாபம்? பில்லருக்கு செலவாகிற இரும்பு மிச்சம், காங்கிரீட் செலவு பாதிக்கு பாதி மிச்சம், ஆட்கள் கூலி மிச்சம். மண் நல்லா இறுக்கமாக இருக்கிற இடத்துல Load Bearing Structure 50 வருஷம் வரை ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்ததா அஸ்திவாரம். பில்லர் போடலைன்னா எப்படி அஸ்திவாரம் போடுறது? இங்கே தான் நாம் ஆர்ஆர் மெசனரி, அதாவது கருங்கல் அஸ்திவாரம் பயன்படுத்த போகிறோம். 3 அடி ஆழம் எடுத்தால் போதும். அதாவது மண் வலுவாக இருந்தால் அடியில் 6 இன்ச்சு காங்கிரீட் போடுங்க. அதுக்கு மேலே கருங்கல் வச்சு பேஸ்மெண்ட் வரைக்கும் கட்டிக்கலாம். பேஸ்மெண்ட் உயரத்தை ரொம்ப ஏற்றாதீங்க. ரோட்டு மட்டத்தில் இருந்து 2.5 அல்லது 3 அடி உயரம் போதும். ஒவ்வொரு அடி உயரத்துக்கும் பலாயிரம் ரூபாய் செலவாகும். மண் கொட்டி நிரப்ப கிராவல் மட்டும்தான் வேணும்னு இல்லை, அந்த இடத்துல கிடைக்கிற நல்ல மண்ணையே நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ சுவருக்கு வருவோம். இங்கே தான் பலர் பேர் தப்பு பண்ணுறாங்க. செங்கல் வச்சு கட்டினா தான் வீடு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் செங்கல் விலை இன்னைக்கு ஒரு கல்லுக்கே 10 ரூபாய்க்கு மேலே வருது. நாம் பயன்படுத்த போகிறது ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் அல்லது சாலிட் பிரிக்ஸ். ஏன் தெரியுமா? விலை குறைவு. செங்கலை விட 30-40% விலை கம்மியாக கிடைக்கும். சிமெண்ட் மிச்சம். இந்த கற்கள் ஒரே சீரா வடிவத்தில் இருக்கும். அதனால் இருக்கும் இடைவெளியில் வைக்கிற கலவை ரொம்ப கம்மியாகும். பூச்சு வேலை. செங்கல் சுவர்னா மேடு பள்ளம் இருக்கும். அதை மறைக்க நிறைய சிமெண்ட் பூசணும். ஆனால் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் வச்சு கட்டினா சுவர் நேராக இருக்கும். நாம் வெறும் 10 mm அளவுக்கு மெல்லிய பூச்சு பூசினாலே போதும். இன்னொரு சூப்பர் ஐடியா, உங்களுக்கு இன்னும் செலவை குறைக்கணும்னா இன்டர்லாக்கிங் பிரிக்ஸ் பயன்படுத்தலாம். இதுக்கு சிமெண்ட் கலவையே தேவையில்லை. லெகோ பொம்மை மாதிரி ஒன்னோட ஒன்று லாக் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு திறமையான மேஸ்திரி தேவை. சுவர் எழுப்பியாச்சு. அடுத்து லிண்டல். வழக்கமாக வீடு முழுசுக்கும் சுற்றி வளைச்சு லிண்டல் போடுவாங்க. ஆனால் நமக்கு அது தேவையில்லை. ஜன்னல் மற்றும் கதவு எங்கே இருக்கோ அதுக்கு மேலே மட்டும் லிண்டல் போட்டால் போதும். இதுக்கு பேர் கட் லிண்டல். இதனால் கம்பி மற்றும் கான்கிரீட் செலவு 50% குறையும். சன்செட் கூட தேவையான இடத்துல மட்டும் வைங்க, வீட்டை சுற்றி வைக்காதீங்க. ஜன்னல் மற்றும் கதவு நிலை. தேக்கு மரம் தான் வேணும்னு அடம்பிடிச்சா பட்ஜெட் தாங்காது. காங்கிரீட் நிலைகள் இப்போ கடையிலேயே கிடைக்குது. அல்லது கிரானைட் கற்கள் வைத்து நிலை செய்யலாம். இதுக்கு கரையான அரிப்பு பிரச்சனை கிடையாது. பெயிண்ட் அடித்தா மரம் மாதிரியே இருக்கும். மெயின் டோருக்கு மட்டும் நல்ல ரெடிமேட் மரக்கதவு வாங்கிக்கோங்க. பெட்ரூம் மற்றும் கிச்சனுக்கு WPC doors அல்லது லேமினேட்டட் ஃப்ளஷ் டோர் வாங்குங்க. இது நீர் புகாது மற்றும் விலை ரொம்ப மலிவு. UPVC ஜன்னல்கள் இப்போ ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. கண்ணாடி மற்றும் ஃப்ரேம் கூடவே வந்துடும். பெயிண்ட் அடிக்கிற செலவு மிச்சம். வீட்டோட மிக முக்கியமான அதிக செலவு பிடிக்கிற விஷயம் ரூப் காங்கிரீட். இங்கே நாம் பயன்படுத்த போகிற டெக்னிக் ஃபில்லர் ஸ்லாப் டெக்னாலஜி. இது கேரளாவில் ரொம்ப பிரபலம். சாதாரணமாக காங்கிரீட் போடும்போது அடிப்பகுதியில் இருக்கிற காங்கிரீட் எந்த லோடையும் தாங்காது, சும்மா இடத்தை அடைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல காங்கிரீட்டுக்கு பதிலாக பழைய ஓடுகள் அல்லது களிமண் சட்டிகளை கவுத்தி வைப்போம். இதோட நன்மைகள்னு பார்த்தோன்னா செலவு குறைவு. அதாவது 20% முதல் 30% வரை காங்கிரீட் மற்றும் கம்பி செலவு மிச்சம். இந்த ஓடுகள் வெப்பத்தை உள்ள இழுக்காது. சாதாரண வீட்டை விட 3 to 4 degree குளிர்ச்சியாக இருக்கும். ஃபேன் போடாமலே காற்று ஜில்லுன்னு இருக்கும். சீலிங் பிளாஸ்டரிங் பண்ணாமலே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எலக்ட்ரிக்கல். சுவரை உடைச்சு பைப் பதிக்கிற வேலை வேண்டாம். அதுக்கு லேபர் காஸ்ட் அதிகம். அதுக்கு பதிலாக ஓப்பன் கண்டக்ட் வயரிங் பயன்படுத்தலாம். அதாவது PVC pipe வெளியே தெரியும்படி. இது பார்க்க அசிங்கமாக இருக்காது. இதுவே ஒரு இண்டஸ்ட்ரியல் லுக் கொடுக்கும். நாளைக்கு ஏதாவது ஃபால்ட்டு வந்தாலும் ஈஸியாக சரி பண்ணலாம். பிளம்பிங். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் பிராண்ட் ஐட்டம்ஸ் பக்கம் போகாமல் தரமான லோக்கல் ISI பிராண்ட்ஸை வாங்குங்க. PVC பைப்புகள் சுவருக்கு வெளியே வரட்டும். இதுவும் பாரம்பரியமுக்கு நல்லது, செலவை குறைக்கும். தரைதளம் மற்றும் பெயிண்டிங். விட்ரிஃபைட் டைல்ஸ் சதுரடி 50 ரூபாய்க்கு வாங்கினா 400 சதுரடிக்கு பதிக்கிற கூலி சிமெண்ட் எல்லாம் சேர்த்து 40,000 ரூபாய் மேலே வரும். அதுக்கு பதிலாக பழமை வாய்ந்த சிவப்பு சிமெண்ட் தரை அமைக்கலாம். இது பார்க்க ரிச்சாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், செலவு ரொம்ப கம்மி. அல்லது குறைவான விலையில் கிடைக்கிற சிமெண்ட் டைல்ஸ் அல்லது 1க்கு 1 செராமிக் டைல்ஸ் பயன்படுத்தலாம். பெயிண்டிங். சுவரை வலுவழுப்பாக பட்டி பார்த்து பெயிண்ட் அடித்தா செலவு அதிகமாகும். சிமெண்ட் பூச்சுக்கு மேலேயே நல்ல ஒரு பிரைமர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே சுண்ணாம்பு அல்லது டிஸ்டம்பர் பெயிண்ட் அடிக்கலாம். இதுவே நல்ல பினிஷிங் கொடுக்கும். வெளிப்புற சுவருக்கு சிமெண்ட் பெயிண்ட் போதுமானது.
சரி, இப்போ 5 லட்சம் ரூபாயை எப்படி பிரிக்கலாம்னு பார்ப்போம். அதாவது 2026 விலை நிலவரப்படி அஸ்திவாரம் போடுறதுக்கு, அதாவது ஆர்ஆர் மெஷனரி போடுறதுக்கு 70,000 தேவைப்படும். சுவர் எழுப்பதற்கு 80,000 ரூபா தேவைப்படும். கூரை அமைப்பதற்கு 1 லட்சம் ரூபா தேவைப்படும். கதவு மற்றும் ஜன்னல்கள் அமைப்பதற்கு 40,000 ரூபா செலவாகும். தரைத்தளம், அதாவது ஃப்ளோரிங் அமைப்பதற்கு 35,000 தேவைப்படும். எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் இதற்கு 45,000 தேவைப்படும். பூச்சி வேலை மற்றும் பெயிண்டிங் இதற்கு 50,000 தேவைப்படும். தொழிலாளர் கூலி மற்றும் இதர செலவு இதுக்கு 80,000 தேவைப்படும். மொத்தமாக நமக்கு இந்த வீடை கட்டி முடிக்கிறதுக்கு 5 லட்ச ரூபா தேவைப்படும். இது ஒரு இறுக்கமான பட்ஜெட். உங்கள் சொந்த உழைப்பையும் மேற்பார்வையும் கொடுத்தா மட்டுமே இது சாத்தியம். கான்ட்ராக்டர் கிட்ட மொத்தமாக விட்டால் அவங்க லாபம் சேர்ப்பாங்க. அப்போது பட்ஜெட்டில் 7லேருந்து 8 லட்சம் ஆகிடும். நீங்களே மெட்டீரியல் வாங்கி கொடுத்து லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் விடுவது சிறந்தது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த பட்ஜெட்டில் வீடு கட்டும்போது நீங்கள் செய்யக்கூடாத 3 தவறுகள். திட்டத்தில் மாற்றம். அதாவது வேலையை ஆரம்பித்த பிறகு இங்கே ஒரு அலமாரி வச்சா நல்லா இருக்குமே, கிச்சனை கொஞ்சம் பெருசாக்கலாமேன்னு மாற்றினீங்கன்னா பட்ஜெட் காலியாயிரும். பிளான் பண்ணது பண்ணதாகவே இருக்கும். அடுத்த உங்கள் பேச்சு, என்னப்பா கான்கிரீட் நிலை வச்சிருக்க, டைல்ஸ் போடலையான்னு சொந்தக்காரவங்க கேட்பாங்க. அவங்க பேச்சை கேட்டு லோன் வாங்கி ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. வீடு உங்களுக்காண்டி, ஊருக்காண்டி இல்லை. பொருட்கள் வீணாகுதல். ஒரு முட்டி சிமெண்ட் கூட வீணாகாமல் பார்த்துக்கணும். மணல் செங்கல் உடைஞ்சு போகாமல் பார்த்துக்கணும். வேஸ்டேஜ் குறைஞ்சாலே 10% பணம் மிச்சமாகும். 5 லட்சம் ரூபாயில் வீடு கட்டுறது ஒரு சவாலான விஷயந்தான். ஆனால் முறையான திட்டமிடல், நவீன மாற்றுப் பொருட்கள் மற்றும் நேரடி பார்வை இருந்தால் உங்கள் கனவு இல்லம் நிச்சயமாக நனவாகும். ஆடம்பரங்கிறது மார்பிள் டைல்ஸில் இல்லை, கடன் இல்லாமல் நிம்மதியாக தூங்குற வீட்டில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடு கட்டணும்னு கனவு காங்கிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் 10 லட்சத்தில் டூப்ளெக்ஸ் வீடு எப்படி கட்டுவது என்பது பார்ப்போம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.